கோவையில் இந்துக்களின் முக்கிய விழாக்களில் விநாயகர் சதுர்த்தியும் ஒன்று. வருடந்தோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி தினமன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி உற்சாகமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கோவையில் பல்வேறு விநாயகர் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம், பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. வீடுகளில் சிறிய அளவு மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு நடத்துகின்றனர். இந்து அமைப்புகள் சார்பில் அனுமதிக்கப்பட்ட பொது இடங்களில் பிரம்மாண்ட சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கெம்பட்டி காலனி பண்ணாரியம்மன் கோவில் அருகில் உள்ள வீரகணேஷ் நகரில் இந்து முன்னணி சார்பில் சிறப்பு அலங்கார பூஜைகளுடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் பெருமான் பக்தர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களுக்கு சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் முக்கிய நிர்வாகிகள் விக்னேஷ், சக்திவேல், ராம்குமார், ரமேஷ், முருகேஷ், சதீஷ், ராஜசேகர், பிரபாகரன், முத்துக்கண்ணன், உதயகுமார், தங்கராஜ், சந்தோஷ், முரளி, தினேஷ், சேகர், ராம்குமார், அவின்ராஜ், நந்தகுமார், பழனி, சிவா உட்பட பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்து முன்னணி சார்பாக 15வது வருஷமா உக்கட நகர் இந்து 80வது டிவிஷன் சார்பாக நாங்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல நூற்றாண்டு காலமாக வீட்டில் வச்சிருந்த விநாயகரை வந்து வீதிக்கு கொண்டு வந்தது வந்து நம்ம ராமகோபால்ஜி தான். ராமகோபால்ஜி வந்து என்ன பண்ணாருன்னா, பாலகங்காதரர் சுதந்திர வேட்கையை ஊட்டணும்னு சொல்லி வீட்டில் வச்சு வழிபட்டிருந்த விநாயகரை வந்து வீதிக்கு கொண்டு வந்தார். சுதந்திர போராட்டத்திற்காக வீதிக்கு கொண்டு வந்து மக்கள் எழுச்சி உருவாக்குனார். அதே மாதிரி தமிழகத்தில் ஒரு இந்து எழுச்சி ஏற்படுத்தினது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராமகோபால்ஜி தான். ராமகோபால்ஜி வந்து 1980ல இந்து முன்னணி ஆரம்பிக்கப்படுது. 82ல வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை நம்ம கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவில இருந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏகப்பட்ட மக்கள் சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து 3 நாள் அன்னதானமும் குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகளும் மக்களுக்கான சேவைகள் நடந்துட்டு இருக்கு. கடைசி நாளாக என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொது விசர்ஜன ஊர்வலம் இருக்கு. 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பொது விசர்ஜன ஊர்வலம், அதாவது பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கலந்துக்கிற மாதிரியும் ஒரு மிக பிரம்மாண்டமான கோவை மாநகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்வலம் ஏற்படுத்தியிருக்கோம் இந்து முன்னணி சார்பாக. தேர் மாதிரி நம்ம எப்படி நம்ம கோவையில் இருக்கிற கோணியம்மன் தேர் இருக்கோ அந்த மாதிரி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்து ரொம்ப வெகு விமர்சையாக நம்ம வந்து கோயம்புத்தூர்ல, அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாநகரில் பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி சார்பாக வெகு விமர்சையாக நம்ம வந்து நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆகையா பொதுமக்கள் கலந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம்.